தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை வீடாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஏதோ ஒரு இன்ஸ்டியூட் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த இடத்துல நம்ம எப்பவுமே உட்கார்ந்து பாதுகாத்துட்டு இருக்க முடியாது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கேமரா தேவை. அந்த கேமராவும் பார்த்தீங்கன்னா அதிக விலையெல்லாம் இருக்கக்கூடாது. இன்டர்நெட் எல்லாம் என்னால் அங்கே வந்து எடுத்து வைக்க முடியாது. நான் அந்த அளவு பெரிய பிஸ்னஸ் எல்லாம் பார்க்கல. இருந்தாலும் எனக்கு வந்து அந்த இடத்த வந்து கண்காணிக்கணும். இது வந்து நீங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கேஷ் செக்ஷன்ல யாரையாவது இருத்திட்டு வந்திருப்பீங்க, இல்லை உங்களுடைய பொருட்கள் இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், அதை பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது ஒப்படைச்சிட்டு வந்திருப்பீங்க. நீங்க போற இடத்துல எல்லாம் மனசு அது அங்க இருக்குமா, இல்லை வந்து கேஷை கரெக்டாக வாங்கியிருப்பாங்களா, பேலன்ஸ் கரெக்டாக கொடுத்துருப்பாங்களா, இந்த டவுட்லையும் இருந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய வீடா இருந்துச்சுன்னா நம்மளுடைய குழந்தைய வந்து ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கும், நம்ம வந்து அந்த டைம் ஆஃபீஸ்ல இருப்போம், இல்லை பிஸ்னஸ் பண்ணக்கூடிய எங்கேயோ ஒரு இடத்துல இருப்போம். ஸோ குழந்தை வந்துருச்சா, சாப்பிட்டா, டியூஷனுக்கு போச்சா, என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறதையும் வந்து நமக்கு மானிட் பண்ணணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து பெரிய அளவுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இருபதாயிரம், முப்பதாயிரம், பதினைஞ்சாயிரம், பத்தாயிரம் இந்த மாதிரியான கேமராலாம் வாங்கி வைக்கிறதுக்கான வசதியும் இல்லை. ஸோ நம்மளால மினிமமாக ஒரு ரேட்ல ஒரு நல்ல தரமான ஒரு குவாலிட்டியோட ஒரு கேமரா இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா four G SIM போடக்கூடிய Security Camera. நீங்க எங்க போனாலும் நீங்க வந்து இந்த கேமரா வச்சிருக்கக்கூடிய இடத்த வந்து சுத்தி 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 வந்து மானிட் பண்ணலாம், ஒரு இடம் விடாம. ஸோ அந்த அளவுக்கு இந்த கேமரா வந்து உங்களுக்கு உதவியா இருக்கும். நீங்க இது வந்து பார்க்கும்போதே தெரியும். அது மட்டும் இல்லாம ஹியூமன் ட்ராக்கிங், அலாரம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான வசதியோட குறைஞ்ச விலையில தரமான ஒரு கேமரா. இரவும் பகலும் பாத்தீங்கன்னா கலராகவே இருக்கும். நைட் விஷன்ங்கிறதும் பாத்தீங்கன்னா கலர்லேயே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணும். அந்த மாதிரியான ஒரு கேமரா தான் பார்க்க போறோம். விலையெல்லாம் பெருசா கண்டிப்பா இருக்காது, ரொம்ப குறைவான விலை தான். ஸோ இது கண்டிப்பா நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, கேமராவை கொஞ்சம் காட்டுங்கிறவங்களுக்கு இதுதான் அந்த கேமரா, trueview என்கிற பிராண்டட் கேமரா. ஸோ இந்த கேமரா பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் ஆகுறது. ஸோ வேற எந்த கண்ட்ரிலையும் கிடையாது, எந்த ஒரு தவறான ஒரு இதுவும் உள்ள வைக்கவும் முடியாது, ட்ராக்கும் பண்ண முடியாது. இது நம்ம இந்தியாவில் நமக்காக எல்லாருமே வாங்கக்கூடிய விலையில தயாரிக்கப்பட்ட trueview பிராண்டுடைய four G mini P T camera. So இந்த கேமரா பார்த்தீங்கன்னா மொத்த செக்யூரிட்டியும் உங்களுக்கு தரும்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பிடி மானிட்டரிங் அப்படின்னா மேலையும் த்ரீ சிக்ஸ்டி, சைட்லையும் த்ரீ சிக்ஸ்டி உங்களுக்கு பார்க்கலாம். எங்க வேணும்னாலும் இந்த கேமராவை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா all time colour vision. So நான் முதல்ல சொன்ன மாதிரி கலர் கலராக பார்க்கலாம், உங்களுக்கு நைட்டாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஹியூமன் ட்ராக்கிங், உங்க வீட்டில் குழந்தைங்க எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க எங்க போயிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன பண்றாங்கிறத அப்படியே உங்களுக்கு வந்து கேமரா மூவ் ஆகி ட்ராக் பண்ணி காமிக்கும். ஸோ இது உங்களுக்கு தெரியாத ஏதாவது திருடருங்க வந்தா கூட காமிக்கும். ஸோ Cloud Storage வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து எஸ்டி கார்டும் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அலாரம் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரூ கிளவுட் மொபைல் ஆப் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபுல் டூப்ளெக்ஸ் ஆடியோ வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இது எல்லாமே நான் வந்து காமிக்கிறேன், இப்போ ஓவராலா பாத்துக்கோங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா H two sixty five plus C வந்து கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா கண்டிப்பா உதவியா இருக்கும். ஸோ இதனால நீங்க ஒரு ஒன் டுவெண்ட்டி எயிட் கார்டெல்லாம் போட்டீங்கன்னா ஒரு மாசம் வர உங்களுக்கு வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். ஸோ டூ ஃபிஃப்டி சிக்ஸ் எல்லாம் போட்டீங்கன்னா ரெண்டு மாசம் வந்து நமக்கு ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் முக்கியமா பாத்தீங்கன்னா த்ரீ மெகா பிக்சல் கேமரா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபோர் ஜி சிம் சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாம இந்த பாக்ஸ்ல எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியுது. இதுல இது மட்டும் ஹைலைட் இல்ல, எக்கச்சக்கமான ஹைலைட்டான விஷயங்கள் இருக்கு. ஸோ எல்லாமே நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த கேம் பத்தி முழுசா பார்க்க போறோம். இதனுடைய விலை என்ன, இது எங்க வாங்கினா உங்களுக்கு சீப்பா கிடைக்கும், ஸோ எல்லாமே வந்து நான் சொல்லிடுறேன் இந்த வீடியோ கடைசியில். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம வந்து சின்னதாக அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இதை எப்படி இன்ஸ்டால் பண்றது, மொபைல் கூட எப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கறதுங்கிறதுக்கு எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ இந்த trueview பிராண்டுடைய four G mini P T security கேமுடைய unboxing, அதாவது ஷார்ட்டான ஒரு அன்பாக்சிங்கை வந்து இப்போ பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதை எப்படி இன்ஸ்டால் பண்றது, எப்படி மொபைலில் வந்து நம்ம கனெக்ட் பண்றதுங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். முதல்ல அன்பாக்சிங்கை பார்த்துடலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா trueview security camera வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா. சுற்றி பார்த்தீங்கன்னா எல்இடி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. கேமராவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில கனெக்டர்லாம் வருது. இதை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறதுங்கிறது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ அடுத்த பாக்ஸில் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ பாக்ஸுக்குள்ளே ஒரு குட்டி பாக்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பாக்ஸுக்குள்ள என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். இதுக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு பவர் அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கனெக்டருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேமராவை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செவுர்லையோ எதுலையாவது வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடிய அதுக்கான ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறமா இந்த பாக்ஸுக்குள்ள குவாலிட்டி செக் சர்டிபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்குள்ள இந்த ஒரு கார்டு வச்சிருக்காங்க. இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கியூஆர் கோட் வந்து வச்சிருக்காங்க. Four G cam user manual video அது பார்க்கறதுக்கு ஒரு கோடு, அந்த மாதிரி ஆண்ட்ராய்டு ஆப்புக்கானது, ஐஓஎஸ் ஆப்புக்கானது, அப்புறம் வந்து பிசி சாஃப்ட்வேருக்கான கியூஆர் கோடெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. பாக்ஸுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த கேமராவை எப்படி யூஸ் பண்றதுங்கிறது பார்க்கலாம். இந்த கேமராவை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த மாதிரியும் மாட்டிக்கலாம், இல்லை இந்த மாதிரியும் செவுத்துல மாட்டிக்கலாம். ஸோ ரெண்டு மாடல்லையும் வந்து நீங்கள் வந்து மாட்டிக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த டியூவல் ஃபங்க்ஷன் எல்இடிஸ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட் விஷனை வந்து கலராக வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்காகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அப்புறமா இந்த கேமராவை இப்படி லைட்டாக திருப்பினீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு மெமரி கார்டு போட வேண்டிய ஸ்லாட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம் ஸ்லாட் ரெண்டுமே வந்து கொடுத்துருப்பாங்க. கூடவே பாத்தீங்கன்னா ரீசெட் பண்றதுக்கான ஒரு பட்டனும் வந்து கொடுத்திருப்பாங்க. சென்டர்ல பாத்தீங்கன்னா த்ரீ மெகா பிக்சல் கேமரா வந்து கொடுத்திருக்காங்க. முதல்ல இதுல எப்படி வந்து மெமரி கார்டு போடுறது, அதுக்கப்புறம் எப்படி வந்து சிம் போடுறதுங்கிறத நம்ம வந்து பாத்துடலாம். முக்கியமா இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு கியூஆர் கோட் இருக்கும். இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி ஈஸியா நம்ம வந்து மொபைல் கூட இந்த கேமரா வந்து கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ இதுல எஸ்டி கார்டு வந்து முதல்ல எப்படி இன்ஸ்டால் பண்றதுங்கிறது பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் இந்த கார்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மந்த் வர ரெக்கார்ட் ஆகும், நான் முதல்ல சொன்னது மாதிரி. ஸோ இது பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி தான் போடணும். கரெக்டா பாத்துக்கோங்க. பார்த்துட்டு போட்டுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணதும் ஒரு சவுண்டு கேட்கும். சவுண்டு கேட்டதும் அப்படியே விட்டுடலாம். ஸோ மறுபடியும் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அந்த கார்டு வந்து வெளில வரும். அவ்வளோதான்.
நீங்கள் ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சிம் கார்டு எப்படி போடுறதுங்கிறத பாருங்க. ஸோ சிம் கார்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் தான் நீங்கள் வந்து போடணும். ஸோ சிம் கார்டுடைய இந்த பகுதி பார்த்தீங்கன்னா மேலே பார்த்துருக்கணும். ஸோ நீங்கள் உள்ளே போட்டுட்டு சேம் அந்த மெமரி கார்டு நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் ப்ரெஸ் பண்ணுங்க. ஒரு சவுண்டு கேட்கும், அவ்வளோதான், அதோட விட்டுருங்க. ஸோ இந்த கம்பெனி சிம் தான் அந்த கம்பெனி சிம் தான்லாம் கிடையாது. எந்த கம்பெனி சிம் வேணும்னாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கனெக்டர் இருக்கேன்னு சொல்லி நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையானது இந்த ஒரு பவர் கனெக்டர் மட்டும் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் ஆல்ரெடி இன்டர்நெட் இருக்குது, நீங்கள் சிம் கார்டு யூஸ் பண்ணலை, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இன்டர்நெட்டே வந்து நீங்கள் இதை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இது கூட வந்த பவர் அடாப்டரை வந்து இதில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை இப்போ பார்த்தீங்கன்னா பிளக்ல கொடுத்து சுவிட்சை போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு வேலை இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மொபைலில் ஆப் இன்ஸ்டால் பண்ணிடுவோம். இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சிருக்கிறவங்க பிளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஐஃபோன் வச்சிருக்கிறவங்க வந்து உங்களுடைய ஆப் ஸ்டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் ட்ரூ வியூங்கிறத வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரூ கிளவுட் ஆப்பை தான் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண போறோம். இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு அக்ரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த ஆப் வந்து இதோட யூஸ் பண்ணாதவங்க ரெஜிஸ்டர்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ரெஜிஸ்டர்ங்கிற ஒரு ஆப்ஷன் உங்களால பார்க்க முடியும். அதுல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு கீழே தெரியக்கூடிய have read and agree the ஃபாலோயிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுடைய நம்பருக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் கோட் வந்திருக்கும். அதை எடுத்து இதுல என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணதுக்கு அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா ஒரு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே கீழே பாத்தீங்கன்னா ஒரே பாஸ்வேர்டு வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கன்ஃபார்ம்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளவுதான். இதுல பாத்தீங்கன்னா எந்த கேமராவுமே பாத்தீங்கன்னா நான் வந்து ஆட் பண்ணல. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து கேமராவை ஆட் பண்றதுக்கு இந்த இடத்துல ஆட் கேமராங்கிறதுல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த ப்ளீஸ் ஓப்பன் the location பர்மிஷனை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய கேமராவை வந்து ஆன் பண்ணிக்கோங்க.
Start four G mode.
பாருங்க, கேமரா வந்து
The network is connecting.
Connect ஆகுது.
four G network connection succeeded.
இப்போ உங்களுடைய ஃபோர் ஜி கனெக்ஷன் வந்து அது கூட வந்து கனெக்ட் ஆயிருச்சு. அதாவது நம்ம போட்ட சிம்மில் இருக்கக்கூடிய இன்டர்நெட் வந்து இதுல கனெக்ட் ஆயிருச்சு. இப்போ உங்களுடைய மொபைல்ல ஸ்கேன் டு ஆட்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த கேமராவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து அதை கிளியரா காமிக்க முடியாது, ஏன்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி பர்பஸுக்காக நான் இதை வந்து ஸ்கேன் பண்ண போறேன். அவ்வளவுதான், ஸ்கேன் ஆயிருச்சு. இப்போ இப்போ கான்ஃபிகர் ஆயிட்டு இருக்கு. இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் கூட கான்ஃபிகர் ஆயிட்டு இருக்கு. இப்போ கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவைஸ்ல ஏதாவது நேம் கொடுக்கணும்னா அதை கொடுத்துக்கோங்க. நிறைய கேமரா யூஸ் பண்றவங்க ஸ்டடி ரூம், பெட்ரூம் ஆல்ரெடி அதில் வந்து டிஃபால்ட்டாக வரும். Living room, study room, bedroom, the store, ஆஃபீஸுங்கிற மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு தேவையானதை வந்து கொடுத்துக்கோங்க. நான் ஆஃபீஸுங்கிறத வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு கன்ஃபார்மை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா True Cloud to access music and audio on the device அதை வந்து அலோ கொடுத்துக்கோங்க. ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் வந்து டூ வே கம்யூனிகேஷன் இருக்குது. அதாவது அங்கே பேசுகிறத இங்கே கேட்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பேசுகிறத, அதாவது நம்ம எங்கேயாவது இருந்துட்டு நம்ம மொபைலில் பேசி அங்கே இருக்கிறவங்களுக்கு கமெண்ட் கொடுக்க முடியும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் உங்களுக்கு வந்து டூ வே கம்யூனிகேஷன் இருக்குது. அதாவது நீங்கள் இந்த கேமரா இருக்க இடத்துல இருந்து பேசினா மொபைல் எங்கே வச்சிருக்கிறீங்களோ அங்கே வந்து உங்களால் கேட்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அது கூட ஆடியோவும் ரெக்கார்ட் ஆகும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேற எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறீங்க, இந்த கேமரா இருக்கிற இடத்துல வந்து ஏதோ ஒன்று நம்ம பேசணும் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட, அது பண்ணாதீங்க இல்லை இது பண்ணுங்க, குழந்தைகள்கிட்ட இருந்தாலும் சரி இல்லை ஆஃபீஸ்லேயே இருந்தாலும் சரி, நம்ம மொபைல் வழியே பேசிக்கலாம். இங்கே அவங்களுக்கு கேட்கும், அந்த கமாண்ட் படி அவங்க நடந்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேமரா இது கூட வந்து கான்ஃபிகர் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த பிளே சிம்பிளில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கேமரா வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ பாருங்க, நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மூவ் பண்ணீங்கன்னா கேமரா வந்து அப் அண்ட் டவுன் மூவ் ஆகும். ஸோ பாருங்க, நம்ம எந்த டைரக்ஷன்லாம் திருப்புறோமோ அந்த டைரக்ஷன்ல எல்லாம் அது வந்து டேர்ன் ஆகும். ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் அந்த கேமரா வந்து எங்கே வேணுமானாலும் திருப்பி பார்த்துக்கலாம். கேமரா வந்து கரெக்டாக நீங்கள் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து கரெக்டான ஒரு வியூ இருக்கும். இப்போ நான் வந்து அதை எங்கேயுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணல, நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெக்கார்ட் சிம்பிளில் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பேசணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆடியோவில் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த எஸ்டியை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெச்டியாக மாற்றிக்கோங்க எப்போவுமே. அப்போ தான் வந்து வீடியோலாம் நல்லா வந்து ஒரு குவாலிட்டியாக இருக்கும். அப்புறம் இங்கே செட்டிங்கில் வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து யூஸ் பண்ணி பாருங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். இப்போ ஜஸ்ட் எப்படி கனெக்ட் ஆயிருச்சு, எப்படி ஒர்க் ஆகுறதுங்கிறத நான் வந்து காமிச்சிட்டேன். இந்த Trueview four G game பற்றி ஓவராலாக எல்லாமே வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுடைய சந்தேகத்தை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தீர்த்து வைக்கிறேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன மெட்டீரியல்ல வந்து மேடா இருக்குன்னு கேட்டீங்கன்னா பிளாஸ்டிக் தான், வேற எதுவும் கிடையாது. பெருசா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. கொடுக்குற காசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ப்ரைஸ், அதாவது இந்த ஒரு விலைக்கு இது தரமான ஒரு சம்பவம்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் என்ன, இதனுடைய விலை உங்களுக்கு தெரியணும், அவ்வளோதானே. இது பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில டைம்ல பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா நானூறுரூவா ஆஃபர்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நாலாயிரம் நாலாயிரத்தி நூறு அந்த மாதிரி தான். சின்ன சின்ன வேரியேஷன் இருக்கும், முன்னாடியும் இருக்கலாம் பின்னாடியும் இருக்கலாம், அவ்வளோதான். பெரிய அளவுல எல்லாம் இருக்காது. இதனுடைய எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ரூபாய் கிட்ட பாக்ஸ்ல போட்டிருக்காங்க. ஸோ இந்த கேமரா நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இதனுடைய லிங்கை பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ நீங்க கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆஃபர்லையும் கிடைக்கும். ஸோ இது அமேசான்ல இருக்கக்கூடிய லிங்கை தான் நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க தைரியமா வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவையில்லைன்னா ரிட்டர்ன் கூட பண்ணிக்கலாம். நிறைய செல்லர்ஸ் வந்து வேற வேற ரேஞ்சில் வந்து ரூபா போட்டிருக்காங்க. ஸோ நீங்க ஜஸ்ட் ட்ரூ வியூன்னு மட்டும் அடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள கேமராவும் காமிக்கும், ஏழாயிரம் ரூபாய்க்குள்ளதும் காமிக்கும். இல்லை இதே ப்ரைஸ்ல இதை விட குறைஞ்ச கேமரா கூட காமிக்கலாம். நான் கொடுத்துருக்கிற லிங்க் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு லிங்கை வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் தேவைப்பட்டா கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இதனுடைய வாரண்டி பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்து இருக்கு. ஸோ அதனால தைரியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.